சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது வஸ்திரம் காத்த சித்தர். அருணாச்சலத்தின் கிரிவல பாதையிலேயே அந்த சித்தர் வலம் வந்து கொண்டிருக்கையில் அங்கே முழு நிர்வாணமாய் இருந்த துறவி ஒருவரை கண்டார். துறவி அவரை கண்டு தரிசித்து வணங்கிய போது அவருடைய நிர்வாண நிலையை கண்டு ஆச்சரியப்பட்டு போனார் சித்தர். தன் நிர்வாண நிலை கண்டு ஆச்சரியமடைந்த சித்தரை நோக்கி துறவி, ஐயனே, நான் என்ன செய்வேன்? யார் கையிலிருந்து துணி வாங்கினாலும் அடுத்த கணம் அது நெருப்பில் போட்டது போல் உடனே எரிந்து போய் விடுகிறது. ஒருவேளை அவர்களுடைய கர்ம வினைகளை என்னுடைய சரீரத்தால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ என்னமோ புரியவில்லை. நிர்வாணமாகவே இருக்க வேண்டும் என்கிற எண்ணமும் கிடையாது எனக்கு. கோணி கோவண சித்தர் உனக்கு வழி காட்டுவான் என்கிற குரு வாக்கியத்திற்கு ஏற்ப இன்று நான் தங்களை சந்தித்தது என் வாழ்க்கையில் புத்துணர்ச்சியும் மறுமலர்ச்சியையும் பெற்றது போல் இருக்கிறது என்றார் துறவி மன நெகிழ்ச்சியுடன். இதை கேட்ட அந்த சித்தர், தகுந்த சமயத்தில் இதற்கான தீர்வு கிடைத்து உமக்கு உமது உடலில் ஆடை கிட்டும். இப்போதைக்கு இந்த வேப்பிலை ஆடைகளை கட்டிக்கொண்டு இடைவிடாமல் அருணாச்சலத்தை ஒரு மண்டல காலம் கிரிவலம் வாருங்கள் என்று துறவி கேட்டுக்கொண்டு தம் கிரிவல பயணத்தை மேலும் தொடர்ந்தார் அந்த சித்தர். பல நூறு வருடங்களுக்கு முன்பு அந்த மலைப்பகுதியிலே அடர்ந்த காடுகளுக்கு நடுவிலே இருந்த கிராமம் அது. அங்கே வறுமை நிலையில், நாகரீகம் வளர்ச்சியடையாத நிலையில் கோணியாடை கோணி கோவணத்துடன் அங்கு இருந்த இந்த 30 கிராமங்களுக்கும் வழிகாட்டியாக இருந்து வந்தவர்தான் நாம் மேலே குறிப்பிட்ட இந்த சித்தர். மலைவாழ் மக்களின் மானத்தை காக்கின்ற ஆடைகளை அந்தந்த காலத்திற்கு ஏற்ப தானமாக அளித்து தம்முடைய ஆன்மீக பலத்தால் அவர்களின் கற்பு நெறியை காக்கின்ற சித்தராக விளங்கி வந்தமையால் இவருக்கு வஸ்திரம் காப்பார் சித்தர் என்னும் பெயர் வந்தது. இந்த மலைவாழ் மக்களால் மகா பெரியவர் என்று அன்போடு அழைக்கப்பட்டு வந்தார் இவர்.
ஒரு சமயம் இவர் அம்மக்களை அழைத்து, எனக்கு திருவண்ணாமலைக்கு வரும்படி இறைவனிடமிருந்து அழைப்பு வந்துவிட்டது. உங்களிடமிருந்து செல்வதற்கு முன்பு நான் உங்களுக்கு ஏதாவது செய்தாக வேண்டும். சொல்லுங்கள், என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அந்த மக்களோ, எங்களுடைய கோவணத்துணி ஆடைகளும் கோவணமும் குறைந்து விடாமல் எங்கள் கற்பும் மானமும் காக்கப்படுவதற்கு நீங்கள்தான் ஏதாவது செய்துவிட்டு போக வேண்டும் என்றார். தங்களுக்கு பணம் வேண்டும், பொருள் வேண்டும், வாழ்க்கையில் நல்ல நிலைமை அடைய வேண்டும் என்று கேட்க விரும்புவதை விட்டுவிட்டு மானத்தோடு வாழ்ந்து கற்பு நெறி தவறாமல் கடவுளை எண்ணுகின்ற வாழ்க்கை நிலையை கேட்கும் அவர்களது உள்ள பாங்கினை மனமாற எண்ணி அகமகிழ்ந்த அந்த சித்தர், உங்களுடைய இந்த விருப்பத்தை நிறைவேற்றுவேன் என்றார் உள்ளம் பூரிக்க. சில நாட்கள் சென்றிருக்கும். அந்த மலைக்காட்டு பகுதியில் உள்ள மூலிகைகளை தேடி நாட்டு வைத்தியர் ஒருவர் அங்கே வந்தார். அவர் சித்தரை அணுகி மிக உயர்ந்த உள்ளம் படைத்த ஒரு நெசவாளியின் நோயை தீர்ப்பதற்காக மூலிகையை தேடி வந்திருப்பதை சொல்லவே, அதற்கு வஸ்திரம் காப்பார் சித்தர், நீ தேடும் மூலிகையை விட இந்த மூலிகை மருந்தேயே நான் உனக்கு தருகிறேன். அதற்கு நீ காசு வாங்கக்கூடாது. அதற்கு பதிலாக நீ கூறும் அந்த நெசவாளி இந்த ஊர் மக்கள் அனைவருக்கும் தேவையான கோணி ஆடைகளை அவர்களுக்கு தேவைப்படும் சமயத்தில் தைத்து தந்து உதவ வேண்டும். அதற்குரிய செலவுகளை நான் ஏற்றுக்கொள்கின்றேன் என்றார். சித்தர் கூறியதை கேட்டு அகமகிழ்ந்த அந்த வைத்தியர் சித்தர் கொடுத்த அம்மருந்தை பெற்றுக்கொண்டு சென்று நெசவாளியை குணப்படுத்திவிட சித்தரை கண்டு வணங்கி நன்றி சொல்வதற்கு அந்த நெசவாளியே நேரில் வந்து விட்டார். சித்தரை சந்தித்து நன்றி கூறியதோடு இல்லாமல் அந்த மலைவாழ் கிராமத்து மக்களுக்கு தேவையான கோணி ஆடைகளையும் கோவணங்களையும் தைத்து தந்தார். இதனை கேள்விப்பட்ட அடுத்த ஊர் பகுதியில் இருந்த சிலர் இந்த ஊருக்கு வந்து வழியில் காய போட்டிருந்த கோணி ஆடைகளுக்குள் ஒன்றிரண்டை எடுத்தனர். உண்மையில் அவர்களுக்கு அந்த ஆடைகளை திருட வேண்டும் என்கிற எண்ணம் இல்லை. அவர்கள் ஊரிலும் தாங்கள் கட்டும் கோணி ஆடைகளுக்கு மாற்று ஆடை இல்லை என்கிற வறுமையின் காரணத்தினாலேயே அவர்கள் அப்படி செய்ய நேரிட்டது.
தினமும் சாலையில் காயப்போடும் ஆடைகள் மாயமாய் மறைந்து வருவதைக் கண்ட இம்மலைவாழ் மக்கள் இந்த விஷயத்தை சித்தரிடம் சென்று முறையிட, அதற்கு அவர் இன்று இரவு தான் சென்று கோணி ஆடைகளுக்கு காவல் காப்பதாக கூறி அங்கே போய் காவலாக அமர்ந்து கொண்டார். நள்ளிரவு நேரம். அன்று அங்கு வந்த ஒரு சிலர் ஆடைகளை எடுத்தபோது அங்கேயே நில்லுங்கள் என்று அவர்களை பார்த்து ஆணையிட்டார். அவ்வளவுதான், துணியை திருட வந்தவர்களின் கால்கள் அங்கேயே ஒட்டிக்கொண்டன. அவர்களின் கதறலை கேட்டு ஓடி வந்த அவ்வூர் மக்கள், இதோ இவர்கள்தான் ஆடையை திருட வந்தவர்கள் என்று சொல்லி அவர்களை அடிக்க முற்படவே சித்தர் பெருமான் அவர்களை தடுத்து நிறுத்தி, சற்று பொறுங்கள், இவர்களுக்கு இந்த ஆடைகளை திருட வேண்டும் என்கிற எண்ணம் கிடையாது. இவர்களும் வறுமையில் வாடுவதால் இவர்களுக்கும் ஓரிரு துணிகள் போதும், மானத்தை காத்து கொள்ளலாம் என்கிற நினைப்பில் அவர்கள் இத்தகையதொரு காரியத்தில் ஈடுபட்டு விட்டனர். நீங்கள் எப்படி உங்களுடைய குரு பக்தியால் உங்களுக்கு தேவையான ஆடைகளை அடைந்தீர்களோ அதே போல அவர்களும் அதே நெசவாளியை வரவழைத்து அனைவரும் ஒன்று கூடி தங்களுக்கு தேவையான கோணி ஆடைகளை பெற்றுக்கொள்ளட்டும். அதற்கான நெசவு கூலி மற்றும் ஆடைகளுக்கான செலவு அனைத்தையும் நான் கொடுத்து விடுகிறேன் என்று கூறி அந்த கிராம மக்கள் அனைவருக்கும் பல வருடங்களுக்கு வருமாறு நிறைய கோணி ஆடைகள் கிடைக்கும்படி செய்துவிட்டு 48 நாட்கள் கழித்து இறைவனின் திருவுள்ளப்படி அங்கிருந்த திருவண்ணாமலைக்கு சென்று விட்டார். சித்தரின் அருளாசியால் அம்மலைவாழ் மக்கள் கிராம ஜனங்களுக்கு விவசாயம், வியாபாரம் போன்றவை நன்கு விருத்தியடைந்து அங்கே நிலைமை தலைகீழாக மாறிப்போனது. பொருளாதாரம் உயர்ந்துவிட்டது. இறைவனின் அருளாணைப்படி திருவண்ணாமலை நோக்கி சென்ற சித்தரை நோக்கி அசிரீராய் ஒரு குரல் ஒலித்தது. நீ செல்லுகின்ற பாதையில் எந்த இடத்தில் உன் கோணி துணியின் வஸ்திர குணம் மாறுகின்றதோ அதுவே உன் முக்திதலம் என்பதை நீ அறிவாய். திருவண்ணாமலையை அடைந்ததும் வஸ்திரம் காப்பார் சித்தர் செய்த முதல் காரியம் திருவண்ணாமலையை கிரிவலம் வந்ததுதான். அந்த சமயத்தில் நிர்வாண துறவியை அச்சித்தர் சந்தித்த நிகழ்ச்சிதான் ஆரம்பத்தில் நாம் படித்தது.
ஈசனின் ஆணைப்படி தம் கிரிவல பயணத்தை தொடர்ந்து கொண்டிருந்தார் சித்தர். ஒரு மண்டல காலம் சென்றிருக்கும். கார்த்திகை மாதத்தில் ஒரு நாள், அப்போதுதான் யாரும் எதிர்பாராத விதமாக அந்த அதிசயம் நிகழ்ந்தது. உச்சி பொழுது, திருவண்ணாமலை ஆலயம் அருகில் யாரும் இல்லாத சமயம் அது. அங்கே அருணாச்சல லிங்கத்தை சித்தர் தரிசித்து கொண்டிருந்த அவ்வேளையில் திடீரென அவர் உடலில் அணிந்திருந்த கோணி ஆடையும் கோவணமும் மாறி அவைகள் தங்கத்தினால் ஆன ஆடைகளாக மாறியது. செய்தி கேட்டு ஓடோடி வந்த அனைவரும் அது கண்டு வியந்து போயின, மகிழ்ந்து போயின. சித்தர் அந்த ஆடைகளை ஓர் இடத்தில் பத்திரப்படுத்திவிட்டு ஆலயத்தின் காணிக்கை செலுத்திய பழைய நிர்மலமாய ஆடையொன்றை பெற்று அதை இடைத்துண்டாக அணிந்து கொண்டார். இங்கே ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு ஆக வேண்டும். வஸ்திரம் காப்பார் சித்தர் தாம் இறைவனோடு அருணாச்சல ஜோதியில் ஐக்கியமாகும் வரை இந்த இடைத்துண்டையே அணிந்திருந்தார். சித்தர் அணிந்திருந்த வஸ்திரத்தின் தன்மை மாறியது கண்டு இவரது ஆன்மீக சக்தியை உணர்ந்த ஆலயத்தினர் இவரிடம் அருணாச்சலேஸ்வர இறைவன் மற்றும் உண்ணாமுலையாள் அம்மாள் இறைவியின் ஆடைகளை துவைத்து தரும் அரும்பணியை செய்து தரும்படி கேட்டுக்கொண்டனர். அதற்கு இசைந்த வஸ்திரம் காப்பார் சித்தரும் 20 வருடங்களுக்கும் மேலாக திருவண்ணாமலை திருக்கோயிலில் உள்ள அனைத்து விக்கிரகங்கள், சிலைகள் மற்றும் தெய்வ மூர்த்திகளின் ஆடைகளையெல்லாம் தினமும் காலை, மதியம், மாலை வேளைகளில் துவைத்து தரும் தெய்வீக அரும்பணிகளை செய்து வந்தார். இதனால் வஸ்திரம் காப்பார் சித்தரின் மகத்துவம் சகல லோகங்களிலும் பரவியது. இச்சித்தரின் உடலில் மிளிர்ந்த தங்க வஸ்திரங்கள் முத்தாபரண ஸ்வர்ண சக்தியினால் இன்றும் என்றுமாய் திருவண்ணாமலை பகுதியிலேயே தெய்வ ரகசியமான இடத்தில் நிலை பெற்று அருட்பிரகாசத்தை சூக்ஷமமாக பொழிந்து கொண்டிருக்கின்றன. இம்மகத்தான அனுபூதிக்கு பிறகு அருணாச்சல ஈஸ்வரனே இச்சித்தர் முன்பு தோன்றி, சித்தரே, உன் சேவை இம்மண்ணுலகிற்கு மட்டுமில்லாமல் எல்லா லோகங்களிலும் துளங்கட்டும்.
சர்வ லோகங்களுக்கெல்லாம் தெய்வமூர்த்திகளுக்கு வஸ்திரங்களை சாத்தும்போது உம்மை மனதால் நினைத்து வஸ்திர தேவதைகளை வணங்குபவர்களுக்கு கற்பு நெறி மற்றும் பல சக்திகளை எப்போதும் காத்து நிற்கும் என்று அருளினார். இன்று கூட இச்சித்தர் மாத சிவராத்திரி நாளில் ஸ்தூல சூக்ஷ்ம காரணகாரிய யோகத்துவ முறைகளில் திருவண்ணாமலையை கிரிவலம் வருவதாக கூறப்படுகின்றது. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.